வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் அமலாகும் புதிய சட்டம், அதிகரிக்கப்பட்டது தண்டனை. கடுமையாகும் கண்ணாடி விதிகள், காவல்துறையின் புதிய அறிவிப்பு. ஜனாதிபதி அமெரிக்கா பயணமானார். இஸ்ரேலிய படையினர் தொடர் தாக்குதல், காசாவில் குடும்பங்களாக பலர் பலி. இனி விரிவான செய்திகள். தேசிய கணக்காய்வு திருத்த சட்ட மூலத்தை சபாநாயகர் சான்றுரைப்படுத்தினார். தேசிய கணக்காய்வு திருத்த சட்ட மூலத்தை கௌரவ வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன நேற்று தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார். தேசிய கணக்காய்வு திருத்த சட்டம் மூலம் 2025 7/8 தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் 2025 9/11 தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த தேசிய கணக்காய்வு திருத்த சட்ட மூலத்தினூடாக 2018ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க தேசிய கணக்காய்வு சட்டம் திருத்தப்படுகின்றது. அதற்கமைய கணக்காய்வாளர் நாயகத்தினால் பரிந்துரைக்கப்படும் மிகை கட்டணம் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்கு கட்டமைப்பு காலவரையறை நடவடிக்கை முறை உள்ளடங்கலாக மிகை கட்டண பரிசீலனை குழு ஒன்றை நியமிப்பதற்கான ஏற்பாடுகளை வழங்குவது இந்த திருத்தத்தின் பிரதான நோக்கமாகும். அத்துடன் மோசடி அல்லது ஊழல் தொடர்பில் செயற்படும் நிறுவனங்களுக்கு முறைப்பாடு செய்வதற்கு கணக்காய்வாளர் நாயகத்திற்கு அதிகாரம் வழங்குதல் மற்றும் வருடாந்த விரிவுபடுத்தப்பட்ட முகாமைத்துவ கணக்காய்வு அறிக்கையை சமர்ப்பிக்கும் காலம் 5 மாதத்திலிருந்து 6 மாதமாக அதிகரித்தல் பிரதான திருத்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முதன்மை சட்டவாக்கத்தின் 42 மற்றும் 43ஆம் பிரிவுகளின் கீழ் தவறுகளை மேற்கொள்ளும் நபர்களுக்கான தண்டனை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த சட்டம் மூலம் 2025ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க தேசிய கணக்காய்வு திருத்த சட்டமாக நடைமுறைக்கு வருகிறது. சிற்றூந்தின் முன்பக்க கண்ணாடிகளில் காட்சிப்படுத்தப்படும் பெயர் பலகை மற்றும் பதவிகள் தொடர்பான சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இலங்கை காவல்துறை தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் சிற்றூந்தின் முன்பக்க கண்ணாடியில் பெயர் பலகைகள் போன்றவற்றை காட்சிப்படுத்துவது சட்டவிரோதமானது என காவல்துறை போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் மனோஜ் ரணகல தெரிவித்துள்ளார். சிற்றூந்தின் முன்பக்க கண்ணாடியை 1/5 அளவு மட்டுமே கருமையாக்க அனுமதி உள்ளதாகவும் அதுவும் கண்ணாடியின் மேல் பகுதியில் மட்டும் கருப்பு நிறமாக்க அனுமதிக்கப்படுவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் வாகன வரி, வருமான அனுமதி பத்திரம் மற்றும் இலக்க தகடுடன் வழங்கப்பட்ட ஸ்டிக்கர் ஆகியவற்றை மாத்திரமே கண்ணாடியில் காட்சிப்படுத்த முடியும் என சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் மனோஜ் ரணகல தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையின் 80வது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு அமெரிக்காவின் நியூயார்க் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளார். ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை இந்த கூட்டத்தொடரில் உரையாற்றவுள்ளார். அத்துடன் இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடுவதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். அத்துடன் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க உள்ளார். இனி வெளிநாடு செய்திகள். இஸ்ரேலிய படையினரால் காசாவிற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் தாக்குதலில் 20 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ தரப்பினர் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனத்தை ஒரு தனி அரசாக அங்கீகரிப்பதற்கான அண்மைக்கால ராஜதந்திர நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கையை தடுப்பதற்கு எந்தவிதமான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் காசா நகரில் உள்ள பெரும்பாலான குடியிருப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் நகரத்தை முழுமையாக ஆக்கிரமிக்கும் நோக்கில் இஸ்ரேலிய இராணுவம் தரைமார்க்கமாக நகர்வதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் கமாசினால் பயன்படுத்தப்பட்ட கட்டடங்களை இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்தும் அழித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் கட்டடங்கள் முற்றாக தரைமட்டமாக்கப்படுவதனால் குடும்பங்களாக பலர் கொல்லப்பட்டதாகவும் இடிபாடுகளில் பலரின் உடல்கள் சிக்கியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காசா நகரத்தை விட்டு லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தெற்கு நோக்கி தப்பி செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.